தமிழ் மாநில காங்கிரஸ் தென்மண்டல புதிய நிர்வாகிகள் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் வாசன் பங்கேற்றார். நிதி ஆயோக் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு வாசன் பதிலளித்தார்.
சென்னையிலே உட்கார்ந்து கொண்டு அறிக்கையிட்டால் எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இது அப்புறம் மக்கள் இதை அரசியலாகத்தான் பார்க்கிறார்கள். கொடுத்திருக்கின்ற கடமையை முறையே செய்தால் மக்கள் பாராட்டுவார்கள். இதை விட முக்கியமான விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? காவேரி விஷயத்துக்கு போல, முல்லை பெரியாருக்கு போல, இன்றைக்கு நிதி ஆயோகத்துக்கு போல அப்படின்னா வாக்காளர்களுடைய நிலை என்ன? அவர்கள் உங்கள் மீது வைத்த மதிப்பிற்கு வாக்களித்ததற்கு என்ன பயன்? அதனால சில விஷயங்கள் எல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. எல்லாத்தையும் அரசியல்ல கலந்து அதற்கு முதலுரிமை வந்துடும் நினைச்சா இப்ப தமிழகம் பின்னுக்கு போதுங்கிறீங்களே, ஏன் உங்களுக்கு கொடுத்த பவரை வச்சு அங்க உட்கார்ந்து பேசல? அதுதானே உரிமையை நிலைநாட்டக்கூடிய பணி.